கிருஷ்ணாபுரத்தில் மகா கும்பாபிஷேக விழா.
பாலபிஷேகம், நெய்யபிஷேகம், மலரபிஷேகம், தேனபிஷேகம், சந்தனபிஷேகம், அவலும் மலரும், முத்திரை தேங்காய், கற்பூர தீபம், காணி பொன்னும் எல்லாம் எல்லாம் தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. தன்னன்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே கிருஷ்ணாபுரம் பகுதியில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் ஐயப்பன் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசங்கள் வேத மந்திர முழக்கத்துடன் யாகசாலையில் பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் கோபுர விமானங்களில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளிக்கப்பட்ட நிலையில் திரளான பக்தர்கள் ஆன்மீக உற்சாகத்துடன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். செய்தியாளர் சக்திவேல்.
சந்தன விசேஷம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கு நீளமாக இருந்த பெரிய தொந்தரவு இன்று அந்த சூரிய பகவானே இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பெருமாளுக்கு இந்த அமாவாசை எங்க வந்தாலும் ஆண்டவர் நமக்கு அருள் புரிவார் என்று உங்களெல்லாம் வேண்டி கேட்டு.
காவல்துறையின் சார்பாகவும் கும்பாபிஷேகம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
பொறுமையா நடந்து வாங்க.
கோவிந்தன் ஏற்றான கோவிந்தா.
முடியாது. குழந்தைங்க பெரியவங்க ஐயப்பன் கோயில் வாசல்ல பாருங்க, அனைத்து பக்தர்களுக்கும் பூஜிக்கப்பட்ட எண்ணெயோ தீபமோ அதை போடக்கூடாது. தயவு செய்து அன்பான வேண்டுகோள், யாகசாலை உள்ளார யாரும் வரக்கூடாதுங்க. உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் பாருங்கன்னா ஒருத்தரை பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்துருவாங்க. தயவு செய்து அன்பான வேண்டுகோள், யாகசாலை உள்ள யாரும் வராதீங்க. ஐயப்பன் கோயிலுடைய ஆலய வாசலில பூஜிக்கப்பட்ட அஞ்ச பஞ்சலோக லட்சுமி குபேர ஐம்பொன்.
தடம் வடக்கு பக்கமாக வந்துவிட்டது. வடக்கு அன்புள்ள பிள்ளைகள்.